சண்டேஸ்வர நாயனாருக்கு கொஞ்சம் நினைவு வருகின்ற பொழுது, அவர் ஒரு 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 வயதிலே அவருக்கு வந்து அந்த பழைய நினைவுகள் எல்லாம் வருகிறது. அப்படி நினைவுகள் வருகின்ற பொழுது அந்த சிறு வயதிலே அவருக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னா, அதாவது அழகில் கலையின் பொருட்கு எல்லை ஆடும் கழலே. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த கலை பொருள்களுக்கெல்லாம் எல்லையாக இருப்பது எது அப்படின்னா ஆடும் கழலே, பெருமானுடைய தூக்கிய திருவடியே என கொண்ட செலவு மிகுந்த சிந்தையனில் தெளிந்தார் சிறிய பெருந்தகையார் என்று சொல்லி நம்முடைய நாயகர் சண்டேஸ்வர நாயனாரை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவர் சின்ன வயசிலேயே அந்த ஒரு உணர்வோடு இருந்தார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் நமக்கு அருளுகின்றார். அழகில் கலையின் பொருட்கு எல்லை ஆடும் கழலே என்று சொல்லி, அப்ப பெருமானுடைய அந்த ஆடும் கழல் ஒன்றுதான் எல்லா பொருள்களுக்கும் எல்லையாக இருக்கக்கூடியது என்று சொல்லி இதை வந்து சிறிய பெருந்தகையார் தெளிந்தார் சிந்தையினில் சிறிய பெருந்தகையார் என்று சொல்லி நாயனாருடைய புராணத்திலே சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். அப்படி மெய்ப்பொருள் என்று சொன்னா என்னன்னா, அதாவது அழியா தன்மையாய் தன்மை பயப்பன உள்ள தன்மைகள், அது அழியாத எப்பொருளும் எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்று சொல்லி சொல்லுவது போல இறைவர் கழலே நிலையான பொருள் என்று சொல்லி அப்பெரும் செல்வமெல்லாம் இறைவர் வாழ் ஆக்கின அளவே பொருள் எனப்படும் என்று சொல்லி அதன் பொருட்டே தரப்பட்டது என்று சொல்லி அந்த பெருமானுடைய திருவடி ஒன்றுதான் நிலையான பொருள் என்று சொல்லி, அதாவது நம்முடைய திருநீலகண்ட நாயனாருடைய புராணத்திலே சேக்கிழார் பெருமான் அவருடைய நிலையை பற்றி சொல்லுகின்ற பொழுது, பொய்கடிந்து அறத்தின் வாழ்வார் புனல் சடை முடியாருக்கு அன்பர் மெய்யடியார்க்கான பணி செய்யும் விருப்பில் நின்றார் வையகம் போற்றும் செய்கை மனையறம் புரிந்து வாழ்வார் சைவமே திருவின் சார்பே பொருளெனச் சாரும் நீரார். அப்படின்னா சைவ மெய் திருவின் சார்பே பொருளெனச் சாரும் நீரார் என்று சொல்லி திருநீலகண்ட நாயனார் புராணத்தில் சேக்கிழார் பெருமான் அருளுகின்ற பொழுது அந்த சைவ மெய்த்திரு அப்படின்னா என்னங்கிறதுக்கு நமக்கு சிவகுணியா அவர்கள் வந்து பொருள் விளக்கம் சொல்லுகிறார். சைவ மெய்த்திரு என்று சொல்வது உலகத்திலே அழியாத பொருள் திருநீரு, உருத்தராக்கம், சீபஞ்சாக்கரம் என்று சொல்லக்கூடிய ஐந்தெழுத்து, இதுதான் வந்து உலகத்தில் அழியாது இருக்கக்கூடியது என்று சொல்லி அந்த சைவ மெய் திருவின் சார்பே பொருளென சாரும் நீரார் என்று சொல்லி.